ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சிக்கன் குழம்பு ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, இதையும் நல்லா போட்டு பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆன உடனேமே இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 மிளகா போட்டிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பத்தலை, அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் மாறுற வரைக்குமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போது இதையே நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வணக்கின வெங்காயத்தை போட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இதையும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம்.
இது ரெண்டும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் விட்டு வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து அது கொதிச்சதுக்கப்புறம் அந்த கிரேவியில் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி குழம்பா வேணும்னு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ இல்லை குழம்பா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வர வரைக்கும் கலரி விட்டுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி ஒரு 2 to 3 whistles வந்து விட்டுக்கோங்க. சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.